Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் daily pregnancy related video upload பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பேபிக்கு ட்ரை பண்ணும்போது என்ன தான் எல்லா விஷயங்களையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதில் ஒன்று தான் பார்த்திங்கன்னா இந்த லீக்கேஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் இருந்ததுக்கப்புறம் லீக்கேஜ் அதிகமாக இருந்தால் கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம் நிறையா பேருக்கு இருக்குது. நிறையா பேர் எனக்கு என்ன க கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, எனக்கு லீக்கேஜ் அதிகமாக இருக்குது, இதனால் பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. அதை பற்றின தெளிவாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கரெக்டான வேலை தான் கொண்டு போகிறேனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே அந்த கமெண்டும் லைக்கும் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணலை அப்படிங்கும்போது எனக்கு ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையோ அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா டீமோட்டிவ் ஆகிடுறேன். அதனால தான் சொல்கிறேன், ஒரு லைக்கும் கமெண்டும் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து கரெக்டான வேலை கொண்டு போக முடியும். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பேபிக்கு ட்ரை பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் அவாய்ட் பண்ணணும், அதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஏன்னா கடைசி பத்து வீடியோ அப்படிங்கிற ரொம்ப முக்கியமான வீடியோ. அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளேயே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறையா பேர் நிறையா சந்தேகங்களை பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட கேட்போமா வேணாமா அப்படிங்கிற தயக்கம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நம்மளோட வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸில் இருக்கணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அது மாதிரி தான் இப்பயும் நான் சொல்கிறேன். இன்டர்கோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் டைமில் தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பீரியட் வந்து ரெகுலர் பீரியடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஓவுலேஷன் கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெகுலர் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போனா ஒரு சிலருக்கு முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் பீரியட் வரும். அதெல்லாம் ரெகுலர் பீரியடே கிடையாது. முப்பது முப்பத்தி ரெண்டு நாள் இருபத்தெட்டு நாளில் பீரியட் வரணும். இதுதான் உங்களுக்கு ரெகுலர் பீரியட். ஒருவேளை இந்த மாதிரி பீரியட் வரலை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் ஒரு செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பார்த்திங்கன்னா ரெகுலர் பீரியட் இருக்கும்போது மட்டும்தான் ஓவுலேஷனை நம்மளால் கரெக்டாக வந்து கால்குலேட் பண்ண முடியும். ரெகுலர் பீரியட் இல்லை அப்படின்னா ஓவுலேஷன் வந்து கால்குலேட் பண்ணுறதுல நம்மளுக்கு மிஸ்டேக்ஸ் வரும். அதனால கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகிட்டே போகலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீக்கேஜ் அதிகமாக இருந்தாலும் பேபி ஃபார்ம் ஆகாதா அப்படின்னு கேட்குறீங்க.
நார்மலாக பார்த்தீங்கன்னா லீக்கேஜ்னால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா லீக்கேஜ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே காமனான ஒன்று தான். ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு லீக்கேஜ் ஹெவியாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா உங்கள் கருமுட்டையோட ஒரே ஒரு விந்து மட்டும்தான் மீட்டப் ஆகி அது கருவாக உங்களுக்கு ஃபார்ம் ஆக போகுது. ஆனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையா விந்துக்கள் வந்து வெளியேறும், அதில் ஒன்று தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆக போகுது. ஆனால் எனக்கு ஹெவியாக வருது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெவியாக வர்றது கொஞ்சம் அவாய்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது உங்களோட பேக் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ வச்சு நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி விந்துக்கள் எல்லாமே உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது மாதிரி நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருந்த உடனே ஏந்திரிச்சிடக்கூடாது. இன்டர் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரமாவது அதே பொசிஷனில் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு விந்துக்கள் உள்ளே போகிறதுக்கான பாசிபிலிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மாதிரி உங்களோட விந்துக்கள் நல்ல குவாலிட்டியாகவும் குவான்டிட்டியாகவும் இருக்கணுமா, அதற்கான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். எந்த உணவுகளுமே எடுத்துக்காமல் நான் சீக்கிரம் கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் வந்து பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. அதனால் நம்ம ஹெல்த்தி உணவுகள் எடுத்துக்கும் போது தான் நமக்கும் பார்த்திங்கன்னா சீக்கிரமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தி உணவுகள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா பில்லோ யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களோட இரண்டு கால்களையும் பார்த்தீங்கன்னா செங்குத்தாக தூக்குன மாதிரி நீங்கள் ஆஃப்டர் இன்டர் கோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி வச்சா கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டி அதிகம். அப்படி நீங்கள் வைக்கும்போது உங்களோட ஸ்பெர்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபெல்லோபியன் டியூப் வரைக்கும் ரீச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ட்ரை பண்ணும்போது கூட உங்களுக்கு விந்துக்கள் வந்து வெளியில் வராமல் இருக்கும். இல்லை நான் எல்லா விஷயங்களையும் ட்ரை பண்ணேன், இருந்தாலும் எனக்கு வெளியில் வருது, இது ஏதோ ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ தான் வெளியில் வந்தாலும் கண்டிப்பாக ஒரு விந்துக்கள் ச ஒரு குறிப்பிட்ட விந்துக்கள் உள்ளே போய் தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும். என்ன உங்களுக்கு ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ் உடனே ஏந்திரிக்காதீங்க. அப்படி ஏந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு டிலே ஆகும். ஒரு டென் மினிட்ஸ் வந்து அதே பொசிஷனில் இருந்துட்டு ஒரு சைடாக வந்து ஒரு கழிச்சு படுங்க. அப்படி படுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெர்ம் பார்த்திங்கன்னா உள்ளே போய் நல்லா மூவ் ஆகி உங்களோட கருமுட்டையோடு இன்ட்ரப்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா தூங்குங்க, மனம் விட்டு பேசுங்க, நல்ல ஹெல்தி உணவுகள் எடுத்துக்கோங்க. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரம் பேபி ஃபார்ம் ஆகும். பேபிக்காக தான் இன்டர் கோர்ஸில் இருக்கோம் அப்படின்னு ஏனோ தானோன்னு இருந்தாலும் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்கும் உங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி அதை மாதிரி நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரம் பேபி ஃபார்ம் ஆகும். இந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயன், கால்சியம், ஃபோலிக் ஆசிட் உள்ள உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த உணவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட கருமுட்டையும் சரி விந்துக்களும் சரி நல்ல குவாலிட்டியாக வந்து உருவாகிறதுக்கு இந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஓவுலேஷன் என்னென்ன விஷயங்கள் அவாய்ட் பண்ணணுமோ அதெல்லாம் வீடியோவாக போட்டிருக்கேன். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டான அதாவது கரெக்டான டைமில் உங்களுக்கு கரு உருவாகி அது ஃபெல்லோபியன் டியூப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி உங்களோட கர்ப்பப்பையை போய் ரீச் ஆகி கரு உருவாகும். நீங்கள் இந்த ஓவுலேஷனுக்கு அப்புறம் ஒரு சில மிஸ்டேக் பண்ணும்போது அது கரு உருவான கரு உங்களோட கர்ப்பப்பையை போய் ரீச் ஆகாமல் அது பீரியடாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்க நூறு பீப்புள் பேபிக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா இருபது பீப்புளுக்கு தான் நேச்சுரலாக பேபி ஃபார்ம் ஆகுது. மித்தம் இருக்க எண்பது பேருக்கு பார்த்திங்கன்னா டிலே ஆகிட்டே தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரி பண்ணாதீங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணி பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ தான் உங்கள் நீங்கள் வந்து கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னா நியூ மேரிட் கப்புலாம் ஒரு ஒன் இயர் வரைக்கும் நேச்சுரலாகவே ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.